வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா A S S solar energy Dharmapuri. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் பேட்டரி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு விஏ முந்நூறு விஏ நூறு வாட்ஸ் பேனில் பேட்ரி பேட்ரி வந்து நாற்பது ஏஹெச் அறுபது ஏஹெச் வந்துடும். இந்த மாதிரி செட்டோட தரோம், செட்டோட தரோம் எல்லாம் யூபிஎஸ் பேன்லும் தரோம். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இதுவே பக்கமாக இருந்தால் நாங்களே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி பேட்ரி இன்புட் இது, இது வந்து அவுட்புட்டு. இது வந்து சோலார் சோலாரு ப்ளஸ் மைனஸு. சோலார்லேருந்து கரெக்டாக ப்ளஸ் மைனஸ் எட்டுன்னு வந்து இதில் கொடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. இதுலேயே ப்ளஸ் மைனஸ் போட்டிருக்காங்க, பேட்ரிக்கும் ப்ளஸ் மைனஸ் போட்டிருக்காங்க. அவுட்புட்டு இது அவுட்புட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ப்ளஸ் மைனஸு, பேட்டரியில் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். கட் பண்ணுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்துக்கலாம். இது வந்து மைனஸு பிளாக்கு பிளாக் கொடுத்தோடனே ஆன் ஆகிடும். சின்னதாக ரிலே சத்தம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். ஆன் பண்ணிங்கன்னா இன்வெர்ட்ரு ஆனுன்னு காட்டிடும். இதுவே சோலார் லைனு பேக் சைடில் இருக்கிறது சோலார் லைன் எடுத்துன்னு வந்து காட்டிங்க, சோலார் லைன் கொடுத்துட்டிங்கன்னா இது இந்த லைட் எரியும், சோலார் ஆனுன்ற லைட் எரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரன் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அவுட் பேட்டரியில் வந்து இன்புட் கொடுத்தாச்சு, அவுட்புட்டுக்கு கொடுக்கலாம் வாங்க. பேக் சைடு வந்து அவுட்புட், இது ஏசி அவுட்புட். இது அவுட்புட் கொடுத்தோன்னே ஃப்ரண்ட்டில் இருக்கிற சுவிட்சு தான் ஆன் ஆஃபு. ஆன் பண்ணிங்கன்னா அவுட்புட் ஆயிரும். இது ரெண்டு ஃபேனு ஒரு அஞ்சு லைட் ஏறி விட்டுக்கலாம். இது வந்து தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எது எது வரும்னா, இது வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் இன்வெர்ட்ரு வந்துடும். முந்நூறு V A Tata Tata brand new. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மு நூற்றி இருபது வாட்ஸ் பே சோலார் பேனில் வந்துடும். பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பது டு அறுபது ஏஹெச், அது அது ரெண்டில் எதுனா ஒரு பேட்ரி வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு ஐநூறு வரும். இபி வசதி பெறப்படாத இடத்திற்கு மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஆறு ஹெச்பி, பத்து ஹெச்பி அது போன்ற மோட்டர்களை ரன் பண்ணி கொடுக்குறோம். போர்வெல் மற்றும் கிணறுக்கு. உங்களுக்கும் வேணாலும் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கப்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இபி வசதி நிறைய தாள் இல்லாத இருக்குது, அவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். குறைந்த விலையிலே பண்ணிக்கலாம். இன்வெர்ட்ரு இதெல்லாம் மிக குறைந்த விலை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.